அவங்களுடைய பெட்டிஷனை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. மும்மொழி கொள்கையை வந்து சரி வராது, அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் என்று சொல்லிட்டார்கள். இது வந்து இந்தி திணிப்புக்காக வரிஞ்சு கட்டி நின்றவர்களுடைய முகத்துல வந்து உச்சநீதிமன்றம் கரியை பூசிருக்கு. 4 மாணவர்கள் என்ன செய்தாங்க, தேர்வு எழுதியிருக்கிறாங்க. அதில் பாஸ் பர்சன்டேஜ் எவ்வளோ தெரியுமா? தேர்வு சதவீதம் 95.03%, 95% வச்சுக்கிறீங்களா. எவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்கான்? 7,53,000 சொச்சம் பேர் பாஸ் பண்ணியிருக்கான். 95%. இவங்க எல்லாம் ஹிந்தி மொழியை கரைச்சி குடிச்சு தான் பாஸ் பண்ணியிருக்காங்களோ? இவங்கெல்லாம் தேர்ச்சி பெறவில்லையா? நான் இதே கேட்குறோம், இதே Tamil Nadu டில், இதே கேரளாவில், இதே பீகாரில், இதே மேற்கு வங்கத்தில் ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா யாரும்? Tamil Nadu டில் அப்படி எதுவும் சட்டம் இருக்குதா? தாராளமாக படிக்கலாமே. எனக்கு கூட ஹிந்தி தெரியுமே, ஏன் குஜராத்தி கூட பேசுவோமே, கேம் சு மஜாமா சு ஹபர்ச்சி பேசலாமே. இருமொழி கொள்கைகளை படித்து வந்தவர்கள் தானே இங்கே குழைச்சு கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் தொழில் வளர்ந்துருக்குது. அதான் நாங்கள் ஐடி, நாங்கள் அதிகமாக இன்கம் டேக்ஸ் கட்டுறோம். இதெல்லாம் வலிமையான வாதங்களை எடுத்து வைத்த காரணத்தினால மும்மொழி கொள்கைக்கு வந்து ஆதரவான அந்த Petition Dismissed.
ARAKALagam பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் விசிக வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மும்மொழி கொள்கை விவகாரம் வந்து Tamil Nadu டை சில மாதங்கள் முன்பாக பல்வேறு விவாதங்களை வந்து சூடுபிடித்து கொண்டிருந்தது. அண்மையில் பார்த்தோம்னா கூட இந்த காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு வந்து அது ஓய்ந்திருந்தால் கூட தற்போது அந்த பாஜக வழக்கறிஞராக இருக்கக்கூடிய GS Mani அவர் வந்து Tamil Nadu டில் வந்து என்னை போன்றவங்களாம் ஹிந்தியெல்லாம் கற்றுக்கிற முடியல, அதனால வந்து மும்மொழி வேணும், Tamil Nadu டினுடைய அந்த கொள்கை திட்டத்தை வந்து அதை நீக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு வழக்கை வந்து போட்டிருந்தாங்க. இதற்கு Supreme Court வந்து அந்த வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்தை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
மும்மொழி கொள்கை என்பது வந்து தேசிய அளவில் முதல்ல இருக்கா? நம்ம தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். காஷ்மீரில் என்ன மொழி அமல்படுத்தப்பட்டிருக்கு? நீங்கள் வந்து ஆர்டிகிள் 370 வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணாங்க, காஷ்மீரில் வந்து வித்ட்ரா பண்ணாங்க. அங்கே மக்கள் எத்தனை மொழி பேசியிருக்கிறாங்க? சரி, காஷ்மீரை விடுங்க, குஜராத்தில் எத்தனை மொழி பேசுகிறாங்க? திரு பிரதமர் Modi அவர்களும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் முன்மொழி கொள்கையை கற்றுத்தான் வந்து பிரதமராகவும் உள்துறை அமைச்சராக இருக்கிறாங்களா? இந்த கேள்விக்கு நம்ம கேட்டுக்கொண்டே இருக்க பதில் சொன்னாங்களா இல்லையே? அதில் Tamil Nadu க்கும் கேரளாவிலையும் வெஸ்ட் பெங்கால்லையும் மேற்கு வங்கத்திலையும் கேரளாவிலையும் Tamil Nadu க்கு போனால் என்ன சிறப்பு கவனம்? இதை நம்ம கேட்டோம்.
இல்லை அவங்க எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலன்றனால அப்படி சொல்ல வராங்களா?
அதான் பச்சையாக கேட்குறோம். நான் என்ன சொல்கிறேன், NEP 2020 2020 இல்லை அந்த சட்டத்தை வந்து மசோதாவை நிறைவேற்றுறாங்க. நிறைவேற்றும் போது directive principles of state policy, ஃபெடரலிசம் இதுக்கெல்லாம் நேர் முரணாக இருக்கிறது என்று இந்தியா கூட்டணி தலைவர்கள், குறிப்பாக Tamil Nadu டில் முதலமைச்சர் ஸ்டாலின், எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தலைவர் திருமாவளவன் உள்ளிட்ட எல்லா கட்சிக்காரங்களும், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு, மதிமுக, மாமக, சர்வ கட்சிகளும் எதிர்த்தாங்களா இல்லையா? சும்மாவா எதிர்த்தாங்க? Tamil Nadu டை பொறுத்தவரை இருமொழி கொள்கை தான். டேட்டை கூட சொல்ல முடியும். 1956இல் 27ஆம் தேதி டிசம்பர் மாதம் இருமொழி கொள்கை தான், Tamil Nadu டில் வந்து தமிழ் தான் ஆட்சி மொழி என்று சட்டம் இயற்றியது Tamil Nadu டில். எங்கே? According to the constitution of India, இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் நம்ம நிறைவேற்றி 1957இல் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி ஆட்சி மொழி வந்து தமிழ் தான் என்பது இந்த Tamil Nadu உடைய அரசிதழில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், பப்ளிஷ் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு பிறகு அண்ணாவுடைய ஆட்சி காலத்தில் சட்டமாக ஏற்றப்பட்டு விட்டது 1967இல். இவ்வளோ விஷயங்களை எடுத்து சொன்னோமே, கொஞ்சமாவது கேட்டாங்களா? உடனே நாங்கள் இந்தி வந்து என்ன செய்கிறோம், இந்தி நாங்கள் படிக்க முடியாமல் போயிடுது, இந்தி வந்து தேசிய லாங்குவேஜ் இல்லையா? யார் சொன்னால் இந்தி தேசிய லாங்குவேஜ்னு? உடனே ஒருத்தன் கீழே கமெண்ட் பண்ணான், கடந்த முறை வந்து நாம் இந்த மாதிரி மும்மொழி கொள்கை வந்து தப்பு, கான்ஸ்டியூஷனுக்கு இந்திய அரசு சட்டத்துக்கு எதிரானு சொல்லும்போது அப்போ தேசிய கீதம் மட்டும் நீ ஏன் ஹிந்தியில் படிக்கிறான்னா? அட ஜனகண மனகதி வந்து இந்தியா, அது கூட தெரியல பாருங்க. கீழே கமெண்ட் எழுதக்கூடிய சங் பரிவாரருக்கு வந்து நம்முடைய இந்தியாவுடைய தேசிய கீதம் வந்து எந்த லாங்குவேஜ் தெரியலை, அது வங்காள லாங்குவேஜ். அப்போ வங்க மொழி எது, ஹிந்தி மொழி எது என்பதை பிரித்தறியாத அந்த குருடர்கள் தான் வந்து என்ன தமிழருக்கு எதிராக வந்து கமெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் சிறப்பான ஒரு தீர்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. நீதியரசர் பரிதிவாலா அவர்களும் நீதியரசர் மகாதேவன் அவர்களும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. குறிப்பாக Tamil Nadu க்கு உடைய அந்த பெட்டிஷன் அளவு பார்த்துவிட்டு கேரளா, வெஸ்ட் பெங்காலுடைய அந்த அந்த வழக்கு உடைய அந்த பதிலுரையெல்லாம் பார்த்துவிட்டு அவங்களுடைய பெட்டிஷனை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. மும்மொழி கொள்கை வந்து சரி வராது, அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் என்று சொல்லிட்டார்கள். இது வந்து இந்தி திணிப்புக்காக வரிஞ்சு கட்டி நின்றவர்களுடைய முகத்தில் வந்து உச்சநீதிமன்றம் கரியை பூசியிருக்கிறது.
இல்லை, இது பாஜக திட்டமிட்டு ஒரு அரசியலாக பண்ணணும்னு நினைக்கிறாங்களா, இல்லை Tamil Nadu நலன் கருதியே இதெல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்களா?
ஓப்பனாக வந்து மிரட்டினாருங்க. கடந்த 2 மாதங்களுக்கு முன்னால் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன சொன்னார்? நீங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் Tamil Nadu க்கு PM Sri fund 2150 கோடி ரூபாய் நான் ரிலீஸ் பண்ணுவேன். மத்திய அமைச்சர், ஒன்றிய அரசுடைய அமைச்சர் சொல்கிறாருங்க, தர்மேந்திர பிரதான் சொல்கிறார். அந்த அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ண PM Sri ஃபண்டுடைய அமௌண்ட்டை ரிலீஸ் பண்ணுறதுக்கும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் நாம் என்ன முகாந்திரம் இருக்கிறது, என்ன லிங்க் இருக்கிறது, என்ன தொடர்பு இருக்கிறது கேட்டோமே பதில் சொன்னாங்களா? இல்லையே. வலிமையான வாதங்களை எடுத்து வைத்தோமே. இந்தியா என்கிற நாடு உருவாவதற்கு முன்னாலேயே இங்கே இந்தி திணிப்பு இருக்கு, திணிப்புக்கு எதிரான போராட்டம் இருக்கிறது. 1903, 1909, 1939 நீங்கள் வந்து இந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டங்களை பாருங்கள். இந்தியாவே உருவாகலை. பிரிட்டிஷ் இந்தியா ஆட்சி காலத்தில் அங்கே இருந்த பேரறிஞர் அண்ணா தலைமையிலான போராட்டங்கள், மாணவர்கள் போராட்டங்கள், அதுபோல் தந்தை பெரியார் தலைமையில் நடந்த போராட்டங்கள் எல்லாம் படிச்சுதான் இருக்கிறோம். தாளமுத்து நடராசன் 1939 மிகப்பெரிய ஒரு போராளியாக இருந்தாங்க, இறந்து போனாங்க, மரணித்தாங்க. அப்போ அத்தகைய தியாகிகளுக்கு, மொழிப்போர் தியாகிகளுக்கு இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த தீர்ப்பு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது. நம்ம வந்து நம்ம அவங்க சமர்ப்பிக்கிறோம். இது ஒரு பெரிய வெற்றி. அதாவது மும்மொழி கொள்கைக்கு எதிராக வந்து கொடுக்கப்பட்ட சம்மட்டி அடி, தமிழுக்கு வந்து ஆதரவாக வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்த ஒரு நற்சான்றிதழ், அதை நம்ம வந்து வரவேற்கிறோம். அப்போ நம்ம என்ன கேட்கிறோம்னா, இது ஆமாம், நீங்கள் சொன்னது மாதிரி பாஜக அரசு இந்தியை திணிக்கிறது. இந்தி மொழியை திணித்தால்தான் தன்னுடைய இந்துத்துவாவை திணிக்க முடியும். இந்துத்துவாவை திணித்தால்தான் அங்கே RSS, பாஜக எல்லாம் உள்ளே வந்து அந்த மாநிலத்துடைய ஆட்சி மொழியையும் கைப்பற்றி ஆட்சியையும் நிச்சயம் கைப்பற்ற முடியும் என்பதை தானே.
இல்லை, கூடுதலாக ஒரு மொழியை கற்றுக்கிற போகிறாங்க, இதனால அந்த ஆட்சியவே கைப்பற்ற போகிறாங்க, அந்த மாநிலத்தையே கெடுப்பாங்கன்ற மாதிரி நான் சொன்ன கருத்து சரியா இருக்காது.
ராஜஸ்தானுடைய ராஜஸ்தானி மொழி எங்கே போயிருக்கிறது? ராஜஸ்தானில் பேச ராஜஸ்தானி மொழி எங்கே? நம்முடைய கேள்வி தான். மத்திய பிரதேசத்துடைய வந்து நிறைய கிட்டத்தட்ட 16 லாங்குவேஜ் இருந்துச்சு. 16க்கு மேற்பட்ட மொழிகள் வந்து மத்திய பிரதேசம் பேசப்பட்டது. இப்போ மத்திய பிரதேசத்துடைய மொழி எது? ஹிந்தி தானே. சரி, வெஸ்ட் பெங்காலில் வந்து பேசின அதிகமாக மொழி பேசக்கூடிய மக்கள் யாராக இருக்கா? ஹிந்திக்காரங்களாக இருக்கிறாங்க. மேற்கு வங்கத்தில் வந்து வங்காள மொழி தான் பேசுகிறாங்க. பீகாரில் பீகாரி தான் அதிகமாக இருக்கிறாங்க. கேரளாவில் மலையாளம் தான் பேசுகிறார்கள். Tamil Nadu டில் தமிழ் பேசுகிறோம். நான் இதே கேட்குறோம், இதே Tamil Nadu டில், இதே கேரளாவில், இதே பீகாரில், இதே மேற்கு வங்கத்தில் ஹிந்தி படிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா யாரும்? Tamil Nadu டில் அப்படி எதுவும் சட்டம் இருக்குதா? தாராளமாக படிக்கலாமே. எனக்கு கூட ஹிந்தி தெரியுமே, ஏன் குஜராத்தி கூட பேசுவோமே, கேம் சு மஜாமா சு ஹபர்ச்சி பேசலாமே, யார் தடுக்க போகிறாங்கிற? பேசுறது வந்து என்னதான் குஜராத்தியுடைய லாங்குவேஜ் தான் பேசுகிறோம். அப்போ இதில் என்னன்னா, ஹிந்தி இந்த மும்மொழி கொள்கைன்னா உள்ளே வருவாங்க. கையில் மடியிலன்னு போட்டு கற்பனையில் சொல்லவில்லை. இன்றைக்கு கவு பெல்ட்டு ஹிந்தி பெல்ட்டுன்னு சொல்கிறோமே, அவன் வந்து பான் பராக்க திங்கிறது, புளிச்சுன்னு துப்புறது, பாஜகவுக்கு ஓட்டு போட்டுட்டு வேலைக்கு எங்கே வர்றான்? இங்கே தானே வர்றான்.
அந்த நிலை வந்து Tamil Nadu க்கு வந்துடக்கூடாதுன்னு பயப்படுறோம், கேரளாவுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அதனால தான் சொல்கிறோமே தவிர அவங்க செய்தித்தானே சொல்கிறோம். இன்றைக்கு வந்து இந்தியை கொண்டு திணிக்கிறாங்க. மற்ற லாங்குவேஜ் கிட்டத்தட்ட எத்தனையோ வந்து மொழிகள், நான் அவ்வளோ லிஸ்ட்டே போட முடியும். 50க்கு மேற்பட்ட மொழிகள் 1950ல் பேசப்பட்ட மொழிகள் இப்போ இல்லை. அந்த மக்கள்லாம் எங்கே இருக்கிறாங்க? எல்லாமே வந்து ஹிந்திக்காரங்களாக மாறி இருக்கிறார்கள். அப்போ ரீஜனல் லாங்குவேஜ் சொல்லக்கூடிய பிராந்திய மொழிகள் அழிக்கப்படுகிறது. Tamil Nadu க்கு ஹிந்தி திணிப்பை எதிர்க்கிறோமே தவிர இந்தியை தாராளமாக படி, சைனீஸ் படிங்க, நீ டாகுடின் மாஹமான் சிங்கோன்னு பேசுங்க.
இல்லை, மாணவர்களுடைய நலன் கருதி தானே அதெல்லாம் சொல்கிறாங்க.
யார் சரி, நான் இப்போ மாணவர்களில் என்ன கெட்டு போச்சு? இன்றைக்கு +2 மாணவர் தேர்வு வந்திருக்கா இல்லையா? சற்றொப்ப 7,92,494 மாணவர்கள் என்ன செய்றாங்க, தேர்வு எழுதியிருக்கிறாங்க. அதில் பாஸ் பர்சன்டேஜ் எவ்வளோ தெரியுமா? தேர்வு சதவீதம் 95.03%, 95% வச்சுக்கிறீங்களேன். எவ்வளோ பேர் பாஸ் பண்ணியிருக்கான்? 7,53,000 சொச்சம் பேர் பாஸ் பண்ணியிருக்கான். 95%. இவங்க எல்லாம் ஹிந்தி மொழியை கரைச்சி குடிச்சு தான் பாஸ் பண்ணியிருக்காங்களோ? இவங்கெல்லாம் தேர்ச்சி பெறவில்லையா? சரி, தமிழ் மொழியில் பேசுனவங்க தானே இன்றைக்கி வந்து கோல வச்சிருக்கிறாங்க. ஹிந்தி மொழியை படித்தவர்கள் தான் வந்து பெரிய பெரிய ஜாபில் இருக்காங்களா? Tamil Nadu லேருந்து போனவங்க தான் இப்போ கூகுள் CEO Sundar Pichai அவர் வந்து இங்கே மேட் இன் Tamil Nadu தான். இங்கே வந்து மாநில பாடத்திட்டங்கள் படித்தவங்க தான். இஸ்ரோவில் வந்து தலைமை பொறுப்பில் இருந்திருக்காங்களே, இருந்து கொண்டு இருக்கிறார்களே விஞ்ஞானிகள், அவங்கெல்லாம் என்ன இவங்க படித்த ஹிந்தி மொழியில் படித்து வந்தாங்களா? சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டா? இந்த திராவிட மொழி சித்தாந்தத்தில் வந்த திராவிட மாடல் ஆட்சியில் வந்த இந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய கல்வி திட்டத்தில் படித்தவர்கள் தான் கோல வச்சு கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ப்ரூஃப் பண்ணி வச்சுருக்கோமே. எந்த இந்தியா விடுங்க, தேசிய லெவலில் விடுங்க, தேசிய லெவலில் நாம தான் அதிகமாக இருக்கிறோம், தேர்ச்சி பெற்றிருக்கிறோம். சர்வதேச அளவில் எடுத்துக்கிறோங்க, அதிகமான தமிழ் டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா யூஎஸ் யூகேல பார்த்தீங்கன்னா அதிகமாக யார் இருக்கா? Tamil Nadu க்காரர் தான் இருக்கிறாங்க. IT sector silicon வேலையில் அங்கே கோல வச்சக்கூடிய அமெரிக்காவில் சிலிக்கன் வேலையில் யார் இருக்கா? எல்லாம் நம்ம நாட்டுக்காரங்க தானே. நியூயார்க்கில், வாஷிங்டனில் எல்லாம் யார் வந்து பெரிய பெரிய சிஇஓவாக IT sector நாம தானே இருந்து கொண்டிருக்கிறோம். இவங்கெல்லாம் எங்கே படித்தவங்க? குஜராத்தில் படித்தவங்களா? ஹிந்தியில் படித்தவங்களா? தர்மேந்திர பிரதான் தான் பாடம் எடுத்தாரா அவருக்கு? அப்போ Tamil Nadu டினுடைய பாடத்திட்டத்தில் படித்து வந்தவர்கள் கோலோச்சு கொண்டிருக்கார்கள். இதையெல்லாம் கொண்டு ப்ரூஃபாக காமிக்கிறோம். எங்களுடைய தேர்ச்சி விகிதத்தை பாருங்கள், எங்களுடைய ஜிடிபியை பாருங்கள், தேசிய லெவலில் இருக்கக்கூடிய அந்த வளர்ச்சி விகிதத்தை நாங்கள் எவ்வளோ பங்கு கொண்டிருக்கிறோம். மகாராஷ்டிராவுக்கு அடுத்து நாங்கள் தான் இருக்கிறோம், தொழில்துறையில் நாங்கள் தான் முன்னேறி இருக்கிறோம். கல்வி இந்த கல்வி அடிப்படையில் வந்து இருமொழி கொள்கைகளை படித்து வந்தவர்கள் தானே இங்கே கோலோச்சு கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் தொழில் வளர்ந்துருக்குது. அதனால் நாங்கள் ஐடி நாங்கள் அதிகமான இன்கம் டேக்ஸ் கட்டுறோம். இதெல்லாம் வலிமையான வாதங்களை எடுத்து வைத்த காரணத்தினால மும்மொழி கொள்கைக்கு வந்து ஆதரவான அந்த Petition Dismissed, மத்திய ஒன்றிய அரசுடைய பாஜக அரசுடைய பெட்டிஷனை தூக்கி குப்பையில் வீசுங்க என்று சொல்லி உச்ச நீதிமன்ற நீதியரசர் பர்திவாலா அவர்களும் மகாதேவன் அவர்களும் தலை சிறந்த ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. நீங்கள் சொன்னதுக்கு இந்த பதில் ஆமாம், இந்தி மொழியை திணிக்கிறார்கள். காரணம், இந்தி மொழியை வந்து ஆட்சி மொழியாக்கணும், அப்போந்தான் அவன் என்ன செய்ய முடியும், அந்த ஆட்சியை கைப்பற்ற முடியுங்கிற குரூரை பற்றி இருக்குது. அதுக்கு இவ்வளோ ப்ரூஃப் சொல்லியிருக்கு.
தொடர் தாக்குதலை வந்து பாஜக முன்னெடுத்து கொண்ட இந்த சூழலை வந்து Tamil Nadu அரசு, அதாவது திமுக அரசு எப்படிங்க சார் அடுத்த கட்டமாக அதை எதிர்கொள்ள போகிறது?
இது கண்டிப்பாக எதிர்கொள்வோம். இது வந்து இன்றைக்கு நேற்றுள்ள பிரச்சனை அல்ல. இதை பிரச்சனையை வந்து பாஜக திமுக பிரச்சனை அல்ல. இது ஆரியத்திற்கும் பார்ப்பனியத்திற்கும் திராவிடத்திற்கும் எதிரான பிரச்சனை. இது ஆண்டாண்டு காலமாக இருக்கிறது. 2000 வருஷ பிரச்சனை. இது இன்றைக்கி நாளைக்கு முடிய போகிற சப்ஜெக்ட் கிடையாது. எப்போவெல்லாம் வந்து பார்ப்பனியம் தலை தோங்குதோ, அதை தலை தூக்குதோ, அப்பமெல்லாம் திராவிட சித்தாந்தம் அதற்கு வந்து சாவுமணி அடிக்கிற இடத்துல இருக்கும். சமூக நீதியை காக்கக்கூடிய மண்ணாக Tamil Nadu மண் தான் விளங்கி இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்தியை கொண்டு திணிக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், பேரறிஞர் அண்ணாங்கிறோம். அண்ணா ஏன் எதிர்த்தாரு? அவருக்கு ஹிந்தி தெரியாதா? அவருக்கு ஆங்கிலம் தெரியாதா? சரி, அதே மாதிரி முன்னோர்கள் கலைஞர் ஏன் எதிர்த்தாரு? அவர் இந்தி மொழிக்கு எதிரானவரா? பெரிய தந்தை பெரியார் ஏன் எதிர்த்தாரு? ஹிந்தி மொழிக்கு எதிரானவரா? அதாவது இஸ்லாம் எங்கள் வழி, இன்பத் தமிழே எங்கள் மொழி சொன்னது யாரு? காகிதம் இல்லை. அவருக்கு ஹிந்தி தெரியாதா? அப்போ அவங்களுடைய நோக்கம் காலங்காலமாக அந்த வடக்கன்சுடைய நோக்கம் எப்படி இருந்திருக்குது, இந்தியை கொண்டு வந்து திணிச்சாதான் இந்த Tamil Nadu டில் வந்து என்ன செய்யும், அவங்களுடைய ஜம்பம் பழிக்குங்கிற மாதிரி பிளான் பண்ணாங்க. அப்போ எப்படி நாங்கள் வந்து நூற்றாண்டு காலத்துக்கு முன்னாடி எப்படி எதிர்கொண்டோமோ, எப்படி 500 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எதிர்கொண்டோமோ, அதே போல் இப்பவும் எதிர்கொள்வோம். அது தெளிவாக இருப்போம். இங்கே என்னத்தை தான் எண்ணெயை தேய்ச்சிட்டு உருண்டாலும் இங்கே ஒரு மண் ஒட்ட போகிறது இல்லை. இங்கே Tamil Nadu தமிழுக்கு தான் முக்கியத்துவம். எங்கள் ஆட்சி மொழி தமிழ் தான். அதாவது இன்பத்தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று சொல்லி நான் வளர்ந்துருக்கிறோம். தமிழ் இன்பத்தமிழ் எங்களுடைய உயிருக்கு நேருங்க. தேன் மதுரை தமிழரசை தேசம் உங்க ஒழிக்க செய்வோம். அப்படி தான் நாங்கள் பயிற்று வைக்கப்பட்டிருக்கோம். பாரத நாடு பைந்தமிழ்நாடு. எங்கள் டோட்டல் இந்தியாவே தமிழுக்கு சொந்தம் சொந்தம் சொல்லி கொண்டிருக்கிறோம். டோட்டல் இந்தியாவே தமிழருக்கு நாடுன்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். அத்தகைய சித்தாந்தம் எங்களுக்கு வரும்போது எங்களை அடித்து நொறுக்கி எங்கள் மொழியை காலி பண்ணணும்னு சொன்னால் அது எப்படி போராட வேணும்னு தெரியும். நிச்சயமாக Tamil Nadu போராடும், Tamil Nadu வெல்லும். போராடிட்டு மட்டும் இருக்க மாட்டோம். இப்போ வெற்றி பெற்றிருக்கிறோம். அடுத்த ஸ்டெப் நாங்கள் போவோம். இனி யாருமே உச்சநீதிமன்றத்திலையும் சரி நாடாளுமன்றத்திலையும் சரி மும்மொழி கொள்கையை ப்ரப்போஸ் பண்ண முடியாத அளவுக்கு நம்ம என்ன செய்வோம், அதை வலிமையான வாதங்களை எடுத்து வைத்து சட்ட நடவடிக்கை எடுப்போம். அதை வந்து இங்கே திராவிட மாடல் ஆட்சி தளபதி ஸ்டாலின் அவர்கள் முன்னெடுத்து செய்வார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதுக்கு பக்கபலமாக நாங்கள் இருப்போம்.
நன்றி சார்.
வணக்கம்.